மதரசத்து ரஹ்மான் சிறுவர் சிறுமிகளுக்கான மக்தப் மதரசாவுடைய பதினைந்தாம் ஆண்டு நிறைவு மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே பல்வேறு மார்க்க நிகழ்ச்சிகள் நாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். மதரசா மாணவ மாணவிகளுடைய மார்க்க நிகழ்ச்சிகள், கிராத் ஓதுறது, துவா சொல்றது, அதே போல கேள்வி பதில், விழிப்புணர்வு நாடகங்கள், மார்க்க விளக்க பயான் போன்ற பல்வேறு மார்க்க நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. அதே போல மார்க்க அறிஞர்களுடைய சிறப்பு பயான்களும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டில் ஆண்டு இறுதித் தேர்வில் முதல் மூன்றிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு நம்ம கொடுக்க இருக்கிறோம். ஆகவே மாணவர்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியுடைய கடைசி வரைக்கும் இருந்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம மாணவர்களுடைய அந்த நிகழ்ச்சிகள் ஒன்றை ஒன்று ஒன்று ஒன்றா நம்ம நடத்த போகிறோம். அந்த நிகழ்ச்சிகளுக்கான மாணவர்களை நம்ம அழைக்கும் போதே அந்த ஆசிரியைகள் அந்த மாணவர்களை தயார் வேலையில் வச்சுருங்க இன்ஷா அல்லாஹ். முதல் நிகழ்ச்சியாக சித்தி பசிரா டீச்சர் அவங்களுடைய மாணவன் அப்துல் ஃபைசான் சூரத்துல் ஃபாத்திஹாவை பொருளுடன் உங்களுக்கு ஓதி காட்டுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன். சூரா ஃபாத்திஹா சோட்டுவாய். அனைத்து புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே ஆகும். அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனே தீர்ப்பு நாளின் அதிபதி. உன்னை நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதயம் தேடுகிறோம். நீ எங்களை நேர்வழிப்படுத்துவாயாக.
நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி அது உன் கோபத்துக்கும் ஆளானோர் வழியுமல்ல, நெறி தவறியோர் வழியுமல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்.